அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் இ ஷேக் முகமது ஹஃபீஸ். நான் ஊத்துக்குளி ஆர்எஸ் ஆண்கள் மக்தம் மதரசாவில் நான் ஓதிக்கொண்டு வருகிறேன். அஷ்ரஃபிகள் பேரவை சார்பாக நடத்தும் மக்தம் மதரசா பேச்சு போட்டியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மதீனாவின் மாண்புகள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கா மதீனா தவிர தஜ்ஜால் கால் வைக்காத எந்த ஊரும் இருக்காது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் மக்கா மதீனாவில் வானவர்கள் இருக்கின்றார்கள். அதனால் தான் மக்கா மதீனாவில் தஜ்ஜால் கால் வைக்க முடியாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்னர் மதீனா தன் குடிமக்களுக்கு மூன்று முறை நிலநடுக்கத்திற்குள்ளாகும். அப்போது ஒவ்வொரு காஃபிர்களையும் முனாஃபிகர்களையும் இறை மறுப்பாளர்களையும் நயவஞ்சகர்களையும் அல்லாஹ் மதீனாவில் இருந்து வெளியேற்றி விடுவானென அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். கடும் நோயை விட்டும் பாதுகாக்கப்பட்ட புனிதமான பூமியாகும் மதீனா. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கும் காய்ச்சல் ஏற்பட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்ட போது மரணம் தன்னுடைய செருப்பு வாரை விட சமீபத்தில் இருக்கும் நிலையில் ஒவ்வொரு முஸ்லீம் ஒவ்வொரு முஸ்லீமும் தன் குடும்பத்தாருடன் காலை பொழுதை கடக்கின்றான் என்று கவிதையை கூறினார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காய்ச்சல் நீங்கியதும் வேதனையில் குரலை உயர்த்தி, இத்தகிர் ஜூலியர் என்னும் புல்களை என்னை சூழ்ந்திருக்க ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு ராப்பொழுது எனும் நான் கழிப்பேனா? மதீனா என்னும் சுனையில் நான் நீரை நான் அருந்துவேனா? சாமா தாபில் இரண்டு மலைகள் அல்லது இரண்டு ஊற்றுகள் என் கண்களில் தென்படுமா என்று கவிதையை கூறினார்கள். மேலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவா நாங்கள் இறைவா சைபா இப்னு ரபிஆ, உதபா இப்னு ரபிஆ, உமையா இப்னு கலப் ஆகியோர்கள் எங்கள் நாட்டிலேயே எங்களையே அப்புறப்படுத்திவிட்டு இந்த நோயை வெளி வெளிநாடுகளுக்கு விரட்டியது போல் அவர்களை நீ உன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்தி சபித்து விடுவாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, நாங்கள் மக்காவை நேசித்தது போல் அதைவிட அதிகமாக மதீனாவை நேசித்ததுக்குரியதாக ஆக்கு. இறைவா, எங்களுடைய அலை அலைவைகளான சாஉ முத்து ஆகியவற்றில் எங்கள் உணவில் எங்களுக்கு நீ பரக்கத் செய். இவ்வூரை ஆரோக்கியமானதாக ஆக்கு. இங்குள்ள காய்ச்சலை ஜஹ்ஃபா எனும் இடத்திற்கு இடமாற்றச் செய் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். நாங்கள் மதீனாவிற்கு வந்தபோது அது அல்லாஹ்வின் பூமியாலேயே நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும் நாடுகளாக இருந்தது. ஏனெனில் புத்தஹான் எனும் ஓடையில் மோசமான கெட்டுப்போன தண்ணீரை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.